வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் பிரண்டை துவையல் அதை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே பிரண்டை தொக்கு ஒன்று போட்டிருக்கோம். ஒரு சில துவையல் எப்படி பண்ணுவீங்க அப்படின்றத பற்றி கேட்டிருந்தாங்க. துவையல் நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் எந்த மாதிரி துவையல் பண்ணுறோம் பிரண்டையிலன்றதை பற்றி தான் இந்த வீடியோ. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த பிரண்டையில் எலும்புக்கு தேவையான எவ்வளோ சத்துக்கள் இருக்குன்றது. முடிஞ்ச வரைக்கும் இந்த பிரண்டை துவையலை வாரம் ஒரு முறை செய்து சாப்பிட பாருங்க. பிரண்டையில் ஒரு வகையான அந்த நீர்லேருந்து அரிப்புத்தன்மை இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இளம் பிரண்டையாக எடுத்துக்கோங்க. ஏன்னா துவையலுக்கு இளம் பிரண்டை ரொம்ப சுவையாக இருக்கும். கொஞ்சம் முத்தி போனதை எடுக்க வேணாம். முத்தி போனது இருந்தால் நார் அதிகமாக இருக்கும், வெட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். குறிப்பாக நம்ம இதில் இருக்கிற அந்த மேலே உள்ள நார் எடுக்கிறதுக்கு முன்னாடி கையில் ஏதோ ஒரு நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒன்று பெரட்டிண்டு எடுத்தீங்கன்னா கை அரிப்பு எதுவும் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி பிரண்டை உரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு அந்த தொலியெல்லாம் உரிச்சோன்னே இப்படி தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பிரண்டையை நீங்கள் சாயங்காலம் பண்ணுறீங்கன்னா கார்த்தாலேயே எடுத்து வெட்டி காய வச்சிருங்க. அதாவது காயறதுனா இல்லை வெயிலில் போட்டு வச்சிருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் தேவையானவங்க காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். அப்புறம் உங்கள் வீட்டில் எப்படி இழுப்பச்சட்டி இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு பாத்திரம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, அது கருப்பு உளுந்தாவும் இருக்கலாம், இல்லாட்டினா நார்மல் வெள்ளை உளுந்தாவும் உடைச்சதோ எப்படி வேணால் எடுக்கலாம், எந்த உளுந்து வேணால் இருக்கலாம். அதோட கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகும் சேர்த்து தாளிச்சிருங்க. இதில் தாளித்த கடுகு உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் வாரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை மிளகா அது ரெண்டுத்தையும் கூட நல்லா போட்டு வதக்கிடுங்க. அதாவது நல்லா ரெண்டும் வதங்கணும். இது காஞ்ச மிளகாயாக இருந்தாலும் சரி பச்சை மிளகாயாக இருந்தாலும் சரி வதங்கினா போதும், நல்லா வதங்கினா போதும். இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வதங்குது. அதையும் தனியாக அந்த தாளிச்சதோடைய சேர்த்து எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம தொலி எடுத்த பிரண்டை. இந்த பிரண்டையில வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பிரண்டை உரிக்கும் போதே ரெண்டு பிரண்டைக்கு நடுவில் வர அந்த கணுவை வந்து வெட்டிடுங்க. அந்த அந்த கணுவை நம்ம எடுக்க வேண்டாம். வெறும் ரெண்டு பிரண்டை அந்த ஜாயிண்ட்டை எடுத்துட்டு மிச்சம் எல்லாத்தையும் நீங்கள் தொலி உரிச்சு அந்த கார்னர்லாம் உரிச்சு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சம் புளியும் ஊற வச்சுக்கலாம். ஏற்கனவே நீங்கள் இந்த மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாமே தாளித்து தனியாக எடுத்து வச்சுருப்பீங்க. அந்த பிரண்டையும் நல்லா பொன்னிறமாக வதங்கியிருக்கும். ஏன்னா நார்மலாக வதங்காட்டினா அரிப்பு இருக்கும். எடுத்து வச்ச பிரண்டை, மிளகாய், அப்புறம் ஏற்கனவே உப்பு சொல்லியிருந்தேன். அந்த உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க வேண்டிதான். வேறு எதுவும் ரொம்ப பெருசாக ஒன்றும் கிடையாது. நார்மலாக அரைச்சா போதும். தேவையானவங்க தேங்காய் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. இது ஆப்ஷனல் தான், தேங்காயும் ஆப்ஷனல் தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு வாட்டி தேங்காய் போட்டிருப்போம், ரெண்டு வாட்டி புளி போட்டிருப்போம். என்னென்னா மிக்சி ஜாருக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு பிரண்டை புளி போட்டு அரைச்சோம், அதோட தேங்காய் சேர்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது வாட்டி அது ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைஞ்சு முடிஞ்சோடனே ரெண்டாவது வாட்டி திருப்பி தேங்காய் சேர்த்து திருப்பி புளி போட்டு அரைக்கிறோம். அளவுக்காக தான், எல்லாமே நம்மளோட கண்ணளவில் தான் இருக்குது. அதுக்கப்புறமா கடைசியில் இந்த வதக்கி வச்ச கருவேப்பிலை, உளுந்து இதெல்லாம் எடுத்து வதக்கி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்து அரைச்சிட வேண்டியதான். அவ்வளோதான் இதில் முடிஞ்சுது. முக்கியம் என்னன்னா தேவையானவங்க காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், இல்லாட்டினா பச்சை மிளகாயே போதும். இந்த thuvaiyal நீங்கள் சாயங்காலம் பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் வரைக்கும் வெளியில் வச்சுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா போட்டு பண்ணுறது, ஈவன் தோ காஞ்ச மிளகா இருந்தாலும் இப்போ சம்மர் சீசனில் ஒரு புளிப்பு வர ஆரம்பிச்சிடலாம் ஒரு சில சமயம். ஏன்னா தேங்காய் போடுறதுனால கெட்டு போகவும் சான்சஸ் இருக்குது. ஆறு மணி நேரத்துக்கு மேலே வெளியில் வைக்க வேணாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மூணு நாளில் சாப்பிட்டு காலி பண்ணிடுங்க அதை. ஏன்னா ரொம்ப நாள் வச்சு நிறைய அரைச்சி பண்ணினோன்னா வேஸ்ட்டு தான் ஆகும். அதனால தான் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது எப்படின்னா அளவுக்கு ஏற்ற மாதிரி தேவையான நம்ம வந்து வார வாரம் இதை வந்து துவையலை வந்து பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி பண்ணுறது. Thank you.